அனைவருக்கும் வணக்கம் இன்று ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம் முதலில் இன்றைய வெள்ளியின் விலை நேற்று தொண்ணூறு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் தொண்ணூறு ரூபாய்க்கும் பத்து கிராம் தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது ஒரு கிலோ வெள்ளியின் விலை தொண்ணூறாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி எட்டாயிரத்து எட்நூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எட்நூற்று எண்பத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து எட்நூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது நன்றி